நடந்துக்கிட்டு இருக்கிற டாடா ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து Hardik Pandya அவர்கள் லைஃப்பில் மறக்கவே மாட்டாருங்க. ஸோ இவர் வந்து கிரவுண்டுக்கு வந்தாலே போதும், ஒட்டுமொத்த ஸ்டேடியமில் இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து இவரை வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிடறாங்க. ஸோ எந்த அளவுக்கு எதிர்க்கிறாங்கன்னா, நடக்க போகிற T20 world கப்பில் இவர் இருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி எதிர்ப்பலைகள் ஒவ்வொரு மேட்ச்லேயும் கிளப்பிக்கிட்டே இருக்காங்க. ஸோ BCCI மூலமாக Report வர அளவுக்கு இந்த எதிர்ப்பு இருக்குன்னா பார்த்துங்களேன். ஸோ இந்த ரிப்போர்ட்டை பற்றி தான் இந்த பதிவில் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். So welcome back our channel. நான் உங்கள் Mani Hari. டாடா ஐபிஎல் 2024 கிட்டத்தட்ட முடிகிற தருவாயில் இருக்குது. ஸோ செம்மையாக போயிட்டுருக்கு சீசனு. ஸோ ஒவ்வொரு டீமும் அப்படி தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பட் மும்பை இந்தியன்ஸில் Hardik Pandya இவங்களோட பர்ஃபார்மன்ஸை தான் ஒட்டுமொத்த இந்திய cricket ரசிகர்களும் உன்னிப்பாக கவனிச்சிட்ருக்காங்க. அதே மாதிரி தாங்க பிசிசியும் இவரோட பர்ஃபார்மன்ஸை உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, Hardik Pandya அவங்க மேலே வந்து ரீசெண்டாக வந்து BCCI மூலமாக ஒரு Report ஒன்று வந்திருக்கு. இந்த ரிப்போர்ட்டை வந்து ஹார்திக் பாண்டியாவும் Hardik Pandya ரசிகர்களும் யாருமே எதிரே பார்க்கல. பர்டிகுலராக வந்து இப்படி ஒரு Report வந்து வரும் அப்படின்னு வந்து இவருக்கு தெரிஞ்சிருந்தால் உண்மையிலே வந்து நல்ல பேட்டிங் பண்ணியிருப்பார், நல்ல பவுலிங் பண்ணியிருப்பார், நல்ல ஃபீல்டிங் பண்ணியிருப்பார், நல்ல கேப்டன்ஷிப்பை வந்து வழி நடத்தியிருப்பார். இப்படி வந்து எதுவுமே தெரியாமல் எப்படி பார்த்தாலும் வந்து இந்தியன் டீம்லேருந்து என்னை யாருமே எடுக்க முடியாதுப்பா, என்றைக்குமே நான் இந்தியன் டீமில் தான் இருப்பேன் அப்படிங்கிற அந்த முட்டாள்தனமான ஒரு மூட நம்பிக்கையில் Hardik Pandya அவர்கள் செயல்பட்டுட்டார். பட் ஆனால் வந்து சீசன் முடிய போகிற தருவாயில் இருக்கிறப்ப இப்படி ஒரு Report வரும்னு அவர் எதிரே பார்க்கல. ஸோ பர்டிகுலராக இந்த Report வரத்துக்கு முக்கிய காரணம் Hardik Pandya அவர்களோட நடவடிக்கையும், அதை விட ரொம்ப முக்கியமானது இவர் எப்பெல்லாம் வந்து கிரவுண்டுக்குள்ளே கால் எடுத்து வைக்கிறாரோ அப்பெல்லாம் வந்து இவரை சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ சொந்த நாட்டிலேயே சொந்த நாட்டு பிளேயருக்கே வந்து இப்படியே ஒரு எதிர்ப்பு I think வந்து எந்த ஒரு ஜென்ரேஷனும் பார்த்ததே கிடையாது. ஸோ ஆக்சுவலாக இந்த ரிப்போர்ட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா இவரோட பர்ஃபார்மன்ஸு உண்மையிலே வந்து திருப்திகரமாக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னது BCCI சொன்னது Indian cricket board counselling. So இவங்க பார்த்தீங்கன்னா இந்த ரிப்போர்ட்டை வந்து கொடுத்ததுக்கு முக்கிய காரணம் Hardik Pandya அவர்களோட பர்ஃபார்மன்ஸ் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ஒரு நல்ல பிளேயரை நாங்கள் வந்து இழக்க விரும்பலை. எப்படியாச்சும் இவரோட அந்த நிலைப்பாடு, நடவடிக்கை, அப்புறம் வந்து ஆக்ரோஷமாக செயல்படுற இந்த மாதிரி ஒரு விஷயமெல்லாம் வந்து கண்டிப்பாக இவர் வந்து மாற்றிக்கணும். இந்தியன் டீமுக்காண்டி இவர் தேவை. அதை புரிஞ்சுக்கிட்டு இப்போ நடந்துக்கிட்டு இருக்க இந்த ஐபிஎல்ல பேட்டிங் ஒழுங்காக பண்ணணும், பவுலிங் ஒழுங்காக பண்ணணும், அப்புறம் வந்து ஃபீல்டிங் ஒழுங்காக பண்ணணும். ஸோ இந்த மூணு விஷயத்தையுமே இந்த சீசனில் ஐபிஎல்ல இவர் சரியாக பண்ணார்னா கண்டிப்பாக இந்தியன் டீமில் நாங்கள் இவரை எடுத்துப்போம் அப்படின்னு வந்து BCCIயும் செலெக்ஷன் கமிட்டியும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனால் வந்து Hardik Pandya அவர்கள் வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் இருக்கார், இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. பட் இந்த Report படி போன மேட்ச், அதாவது நான் இந்த வீடியோ பண்ணிகிட்ருக்கேன்ல, இந்த வீடியோ பண்ணுறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸோட மேட்ச் நடந்துச்சு. ஸோ மும்பை இந்தியன்ஸ் ஜெயித்தாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த மேட்சை உன்னிப்பாக கவனித்து பார்த்தவங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும், Hardik Pandya அவர்களோட பர்ஃபார்மன்ஸு உண்மையிலே நல்லா இருந்துச்சு. ஸோ நல்லா பேட்டிங் பண்ணார், நல்லா பவுலிங் பண்ணார், நல்லா கேப்டன்ஷிப் பண்ணார், நல்லா ஃபீல்டிங் பண்ணார். ஸோ எந்த ஒரு எதிர்ப்புமே அந்த மேட்சில் இல்லை, ஸ்மூத்தாக பண்ணார், எல்லாருமே வந்து பாராட்டினாங்க இல்லையா? பட் ஆனால் வந்து இது பத்தவே பத்தாது அப்படின்னு வந்து BCCI திரும்பவும் சொல்லியிருக்காங்க. ஸோ செலெக்ஷன் கமிட்டியில் அஜித் அகாக்கரும் rohit sharmaவும் ராகுல் டிராவிட்டும் இருக்காங்க. இந்த மூணு பேருமே எடுத்த ஒரு முடிவு தான் இது. ஆக்சுவலாக இவர் மேலே இந்த அளவுக்கு Report வரத்துக்கும் ஒட்டுமொத்த இந்திய மக்களுமே, அதாவது cricket ரசிகர்களுமே எல்லாருமே வந்து இவரை எதிர்க்கிறதுக்கும் என்ன காரணம் அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தா ஒன்றுமே இல்லை. மும்பை இந்தியன்ஸுக்கு கேப்டனாக இருந்தது தான் இந்த எதிர்ப்புக்கும் இந்த ரிப்போர்ட்டுக்கும் முக்கிய காரணமாக இருக்குது. ஸோ மும்பை இந்தியன்ஸுக்கு கேப்டனாக இருந்த ஒரே காரணத்தினால Hardik Pandya அவர்கள் மேலே ஒட்டுமொத்த இந்திய cricket ரசிகர்களும் எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் உன்னிப்பாக கவனித்து பார்த்தா இந்த எதிர்ப்புக்கு முக்கிய காரணமே வந்து மும்பை இந்தியன்ஸுக்கு கேப்டனாக இருந்ததும் அப்புறம் Hardik Pandya அவர்கள் சீனியர் பிளேயருக்கு சரியாக மரியாதை கொடுக்கவே இல்லைங்க. சமீப காலமாக இந்த ஆட்டிடியூட் வந்து இவர்கிட்ட அதிகமாகவே இருந்துச்சு. உதாரணத்துக்கு மலிங்கா அவர்களை வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி இவர் நடந்துக்கிட்டு தான் இருக்கட்டும், rohit sharma அவர்களை வந்து மரியாதை குறைவாக வந்து நடத்தினதாக இருக்கணும் கிரௌண்டில். ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப ஒட்டுமொத்த இந்திய ரசிகர்களுமே வந்து கொந்தளிச்சிட்டாங்க. என்னப்பா மலிங்கா வந்து எவ்வளோ பெரிய லெஜெண்டு, அவருக்கு மரியாதை கொடுக்க தெரியலையா ஹார்திக் பாண்டியாவுக்கு, இதெல்லாம் என்ன பிளேயர் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா rohit sharma அவர்களுக்கோட அந்த பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தால் கூட அதை பற்றி இவர் வந்து பெருசாக பேசவும் மாட்டுறாரு. ஜஸ்ட் வந்து rohit sharmaவை இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கார். ஸோ நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு, நல்ல பேட்டிங் பண்ணியிருக்காரு. ஸோ அதையே வந்து இவர் வந்து சுட்டி காட்டாமல் நிராகரிச்சிட்டே இருக்கார் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட பேர் கொஸ்டின் கேட்குறாங்க. ஏன்னா ஏகப்பட்ட இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா rohit sharmaவை பற்றி கேள்வி கேட்குறப்பெல்லாம் வந்து hardik pandya அவர்களால் பதில் சொல்ல முடியாமல் சைலண்டாக நோ கமாண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி ரிப்ளை கொடுத்துட்றாரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப இங்கே ஒட்டுமொத்தமாக எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த எதிர்ப்பு BCCI வரைக்கும் போயிடுச்சு. ஸோ செலெக்ஷன் கமிட்டி வந்து இதுக்கு முன் வந்து இப்படி ஒரு Report வந்து கொடுத்துருக்காங்க. இந்த Report நீங்கள் நினைக்கிற மாதிரி ஜஸ்ட் ஒரு கண் துடைப்பு தான் அப்படின்னு நினைக்காதீங்க. இது முற்றிலும் வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு Report, நமக்கு இல்லை, hardik pandya அவர்களுக்கு. ஸோ செம்ம சிக்கலில் இருக்கார் மனுஷன். ஸோ எப்படியாச்சும் இந்த டாஸ்க்கை இவர் வந்து கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும். அப்படி பண்ணாதான் இனிமேட்டு வரும் நாட்களில் இவர் இந்தியன் டீமில் இருப்பாரா இல்லையா அப்படிங்கிறத முடிவு பண்ண முடியும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு டாஸ்க்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு இந்திய பிளேயருக்குமே வந்து BCCI கொடுத்ததே கிடையாது. ஸோ நேஷ்னல் லெவலில் இப்படி ஒரு பிளேயருக்கு ஒரு Report cricket கவுன்சிலிங் மூலமாக வந்ததும் கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் தான். ஸோ ஒட்டுமொத்த இந்திய cricket ஜாம்பவான்கள் எல்லாருமே வந்து இந்த Report வந்து உண்மையிலே hardik பாண்டியாவுக்கு ஒரு விதமான தண்டனை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ எனக்கும் அது அப்படி தான் தோணுது. பட் ஆனால் வந்து உன்னிப்பாக கவனித்து பார்த்தா ஓடிஐயில் வந்து நாம் வந்து வேர்ல்டு கப் மிஸ் பண்ணிட்டோம். அதே மாதிரி T20லையும் வேர்ல்டு கப்பை வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் பார்த்து பார்த்து பிளேயரை வந்து செலக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த ஐபிஎல்ல நடந்துக்கிட்டு இருக்கிற டாடா ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட்டு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, ஒரு டோர்னமெண்ட் மட்டும் கிடையாது. ஸோ வரப்போகிற T20 world கப்பில் எந்தெந்த யங் பிளேயர்கள் இந்தியா சார்பாக கலந்துக்க போகிறாங்க அப்படின்னு முடிவு பண்ணுற ஒரு டோர்னமெண்ட்டு. ஸோ இந்த டோர்னமெண்ட்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே rohit sharma தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. இந்த டோர்னமெண்ட்டில் தான் T20 world கப்பில் யார் யாரெல்லாம் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத நாங்கள் முடிவு பண்ண போகிறோம். ஸோ உண்மையிலே எனக்கு செம்ம எக்ஸைட்டிங்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அவர் சொன்னது 100க்கு 100 உண்மை தான். அதனால தான் மும்பை இந்தியன்ஸ் கேப்டன்ஷிப்லேருந்து rohit sharma விலகினார். ஸோ இதுதான் இவரோட முக்கிய காரணமாக இருக்குது. பட் ஆனால் rohit sharma அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஐபிஎல்ல செம்ம ஜாலியாக அழகாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன்னா எந்த ஒரு டென்ஷனுமே இல்லை. ஏன்னா இவரோட டார்கெட் முழுக்க T20 world cup மேலே மட்டும்தான் இருக்குது. ஸோ எப்படியாச்சும் இந்த தடவை T20 world கப்பை அடித்தே ஆகணும் அப்படிங்கிறது தான் rohit sharmaவோட ட்ரீமாக இருக்குது. ஒருவேளை T20 world கப்பில் இவர் கப் அடித்ததுக்கப்புறம் இந்த டோர்னமெண்ட்லேருந்து இவர் கம்ப்ளீட்டாக cricket வாழ்க்கையிலேருந்து வெளில வரலாம் அப்படிங்கிறது நிறைய பேரோட கருத்தாக இருக்குது. பட் ஆனால் வந்து என்ன வேணாலும் நடக்கலாம், சொல்ல முடியாது. ஆனால் ஒன்று, hardik pandya அவர்களுக்கு வந்த இந்த டாஸ்க்குக்கு எந்த அளவுக்கு எதிர்ப்புகள் வந்துச்சோ அந்த அளவுக்கு அந்த எதிர்ப்புகளுக்கு பதில் சொல்கிற மாதிரி இருந்திருக்கு. இங்கே நிறைய பேர் இப்படியாப்பட்ட ஒரு ரிப்போர்ட்டை தான் எதிர்பார்த்துருக்காங்க. ஏன்னா ஏகப்பட்ட பேர் இந்த ரிப்போர்ட்டுக்கு வந்து பாசிட்டிவான ஒரு கமெண்ட்டை தான் கொடுத்துருக்காங்க, யாருமே நெகட்டிவாக சொல்லலை. சாலிடாக சொல்லப்போனால், உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லப்போனால், நெத்தி போட்டியில் அடித்த மாதிரி சொல்லப்போனால், ஹார்திக் பாண்டியாவை இந்தியன் டீமில் எடுக்கவே வேணாம் அப்படிங்கிறது தான் இந்திய cricket ரசிகர்களோட கோரிக்கையாக இருக்குது. ஆனால் இந்த கோரிக்கையை இவங்க வந்து பரிசீலனை பண்ணுவாங்களா இல்லையா அப்படிங்கிறது யோசிக்கவே வேணாம். ஏன்னா hardik pandya அவர்கள் உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல பிளேயர். ஸோ இவர் இந்தியன் டீமுக்காண்டி நல்ல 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 பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ ஏகப்பட்ட தோக்கிற மேட்ச்சில் கூட ஹார்திக் பாண்டியாவோட பேட்டிங் மூலமாக நம்ம வந்து ஜெயிச்சிருக்கோம், பவுலிங் மூலமாக நம்ம வந்து ஜெயிச்சிருக்கோம். ஸோ ஹார்திக் பாண்டியாவை ஒதுக்குற அளவுக்கு இவர் ஒஸ்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் உள்ள ஒரு பிளேயரே கிடையாது. பட் இந்த அளவுக்கு Report வரத்துக்கு முக்கிய காரணம் இவரோட ஆட்டிடியூட் தான், தாங்கிற அந்த ஆணவம் தான். ஸோ தன்னால் மட்டும்தான் எல்லாமே முடியும் அப்படின்னு வந்து மனப்பான்மை இவருக்கு உள்ளே வந்துருச்சு. ஸோ இந்த மனப்பான்மையினால் சீனியர் பிளேயரை யாருமே வந்து இவர் மதிக்கிறதே கிடையாது. ஒரு விதமான பந்தாவான ஒரு ஆட்டிடியூட் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த T20 டோர்னமெண்ட்டில் hardik pandya அவர்களோட பர்ஃபார்மன்ஸு இருக்குமா இல்லையா, இவர் இந்தியாவுக்கு சார்பாக விளையாடுவாரா இல்லையா அப்படிங்கிறத இந்த சீசன், அதாவது இந்த ஐபிஎல் சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் நாம் தெரிஞ்சுக்க தாங்க போகிறோம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.